அருந்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பேச போகிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஐயப்பன் கோயிலில் அவருக்கு கொடுத்த தங்க முலாம் வந்து திருடு போயிருக்கு. அதை வந்து நடிகர் ஜெயராம் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு எடுத்து போய் அதை வைத்து பாதுகாத்தார். இல்லை அதுக்குள்ளே பெரிய சர்ச்சைகளாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
வணக்கம் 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 சசி, சொல்லுங்க சசி.
அண்ணா வணக்கம். என்னண்ணே, ஒரு காலத்தில் வந்து மூலவர் நம்ம இவரெல்லாம் வந்து நடு வீதிக்கு வருவாங்க.
ஒரு
கோயிலுக்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்து தேரில் வைத்து தெரு தெருவாக கூட்டு போவாங்க.
ஆமாம்,
இப்போல்லாம் நேரடியாக வடிவேல் சொல்ல, ஆமாம், வீட்டுக்கே அவர் வந்துட்டார் போலயே, கொண்டு போயிடுறாங்க.
வீட்டுக்கு வசதி படைத்த வசதி படைத்தவர்கள் வீட்டுக்கு, அதாவது விஜய் விஜய் மட்டும்தான் மக்கள் எல்லாம் வீட்டில் வச்சு சந்திக்க முடியுமா?
ஆ
நீ என்னடா பெரிய ஆளு, நான் கடவுளே வீட்டில் வந்து சந்திக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ஜெயராமன் வந்து பண்ணியிருக்கிறாரு.
கடவுளே சந்திக்க. ஆ ஆ
இதில் முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த ஒரு நிகழ்வு.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சபரிமலையில் உள்ள அந்த துவாரபாலகருடைய கவசம், அப்புறம் அந்த அவருடைய அலங்காரம் பண்ணுற கவசங்கள் எல்லாருமே எல்லாமே தங்க தங்க கவசங்கள்.
தங்கம் லாபம்.
இந்த கவசங்களை வந்து அதை வந்து மெருகூட்டுவதற்காக சென்னைக்கு எடுத்துட்டு வராங்க சென்னைக்கு எடுத்துட்டு வராங்க.
ம் ம்
அப்படி எடுத்துட்டு வரப்பட்ட பொருள் வந்து ஜெயராமன் அது அது அதுக்கப்புறம் சர்ச்சையானது. அதில் சில விசாரணைகள் ஆடிட்டிங் நடக்கும்போது அதில் கொஞ்சம் தங்கம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ம் ஆ
பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் திடீர்னு ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோ வந்து வலைதளங்களில் வந்த வீடியோ, பழைய வீடியோ பழைய வீடியோ புதுசாக இந்த பிரச்சனை வழக்கு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வெளியே வருது.
ம் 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 ம்
ஜெயராமன், நடிகர் ஜெயராமன் அவருடைய வீட்டில் அந்த தங்க கவசங்கள் அதெல்லாம் வைக்கப்பட்டு அது பூஜை செய்யப்பட்ட ஒரு புகைப்படம் அவர் வெளியிட்டிருக்கிறார் அவருடைய வலைதளங்களில்.
ம்
அது வெளியே வந்திருக்குது.
ம்
வெளியே வந்து சர்ச்சையாகி இப்போ அவரை கூப்பிட்டு விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க.
உலகமே கொண்டாடப்படுகிற கும்பிடுகிற ஒரு தெய்வத்தை வந்து சர்வசாதாரணமாக அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு.
ஆமாம், வீடு ஆமாம் கூப்பிட்டுருக்காங்க.
ஆ
விசாரணைக்கு அழைச்சிட்டு போன வந்தது போனது பெரிய விஷயம் இல்லை.
ஆ
போயிட்டு வந்தவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கம் திருட்டு விவகாரத்தில் ஐயப்பன் சும்மா விட மாட்டார், அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜரான நடிகர் ஜெயராமன் கருத்து.
ம் ம்
இந்த வழக்கில் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும், ஐயப்பன் அவர்களை சும்மா விட மாட்டார் அப்படின்னு இவர் சொல்றதை பார்த்தா, சாமி கண்ணா குத்தோன்னு இவர் சொல்றதை பார்த்தா, நான் எந்த தப்புமே செய்யலை, வேற யாரோ தப்பு செஞ்சிருக்காங்க அவங்கள பிடிங்க அப்படின்ற மாதிரி இதில் சொல்றாரு.
ம் சாமி கண்ணை குத்தும். ம் ம் ம்
இதில் நம்ம பின்னணியை நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஜெயராமன் ஒரு ஒரு பெரிய பிரபலம், வசதி படைத்தவர், சினிமா நடிகர்னாலே கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க, மிக வசதி படைத்தவர்களாக மாறிடுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அப்போ அவங்களுக்கு எல்லா செல்வாக்கும் இருக்குது, அரசு புலத்திலையும் செல்வாக்கு இருக்கும், பிரபலமானதுனால பணபலமும் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவருடைய வீட்டுக்கு வந்து அந்த பொருளை வந்து பூஜை செய்ய வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரணமாக யோசிச்சு பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது இந்த பசும்பொன்ல ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு ஐந்தரை கிலோவில் ச தங்க கவசம் பண்ணி கொடுத்தாங்க.
ம். ஒரு தங்க ஆமா.
ஒவ்வொரு வருடமும் ஐயாவுடைய குரு பூஜைக்கு அந்த தங்க தங்க கவசம் வந்து போகுது. அது வந்து போகிறத நம்ம வந்து அல்ல தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறாங்க. அது எவ்வளோ பாதுகாப்பாக வங்கியிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க, திரும்ப எடுத்துகிட்டு போகிறாங்க, அது எவ்வளோ எவ்வளோ பெரிய நடைமுறை இருக்குன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம். இருக்கு.
இது வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய தலைவர், ஒரு ஒரு ச கடவுளாக மதிக்கப்பட்ட ஒரு தலைவர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கே இப்படின்ற போது இந்தியா முழுவதும் உள்ள, ஏன் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள், பெரும்பாலான நிறைய பக்தர், கோடிக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனுக்கு இருக்கிறாங்க.
ம். பக்தர். ஆமா. ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சாமியினுடைய கோயிலில் உள்ள பொருள் இது.
பொருள்.
இப்போ வந்து என்னன்னா, ஒரு கடவுள் வந்து கடவுளுடைய சிலையை பாலாலயம் செய்து அப்புறம் அவர் கும்பாபிஷேகம் செய்து அதை வைக்கின்ற வைக்கப்படுகின்ற பொழுது அதை கோடிக்கணக்கான மக்கள் திரு தொடமும் கும்பிடுறதுனால அதுக்கு அந்த பக் சக்தி கூடிக்கிட்டே போகுது அப்படின்றது ஐதீகம் ஐதீகம்.
ம், ம், ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இந்த பால துவாரபாலகருக்கான கவசம், அதை இல்லாமல் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு அலங்காரம் செய்கின்ற தங்க கவசங்கள் எல்லாமே இப்போ கோடிக்கணக்கான பக்தர்களால் பூஜை செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டு அதுவும் சக்தி வாய்ந்ததாக மாறிடுறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
கவசம். கருதப்படுது. ஆமா, ஆமா.
அப்போ அந்த அதை மாதிரி செய்யப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு பொருளை வீட்டில் கொண்டு வந்து வச்சு நம்ம பூ பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சோம்னா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது.
ம். அப்படிங்கிற ஒரு ம்.
அந்த அடிப்படையில் அதை கொண்டு வராங்க. ஒன்று ரைட்டு, ஜெயராமன் கொண்டு வந்தார்.
ம், ம்.
இதை வந்து எல்லாம் ஒரு ஆனானப்பட்ட ஒரு பெரிய நடிகர், கோடி கோடீஸ்வரன், ஒரு செல்வாக்கு மிகுந்தவர் கொண்டு வராரு.
ம்.
இது ஏழைகளுக்கு சாத்தியமா?
நிச்சயமா இல்ல.
சாத்தியம் இல்லை. அப்போ இது ஏதோ தவறு இருக்குன்னு தானே அர்த்தம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
இது வந்து இன்னைக்கு இங்கே நடந்தது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒன்று ஒரு பத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னதாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம். ம்.
மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள அந்த அந்த வழக்கு, கபாலீஸ்வரர் கோயிலில் வாயில வந்து இலையோடு கூடிய இருக்கின்ற மயில், அது வந்து கடவுள் பக்கத்தில் இருந்தது, கடவுளாக மயிலும் கடவுளாக மக்களால் பூஜிக்கப்பட்ட ஒரு அதை வந்து கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் செய்கின்ற பொழுது அது காணாமல் போயிட்டு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அந்த பூ. ம். பார்க்கப்படும்.
அதுக்கு பதிலாக வேறொரு சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி அதனுடைய பின்புலத்தை பார்க்கும் பொழுது அந்த சமயத்தில் அந்த கோவிலினுடைய தர்மகர்த்தாவாக இருந்தவர்களில் ஒருவரான வேணு சீனிவாசன், டிவிஎஸ் வேணு சீனிவாசன் அதை எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம். போய் பார்க்க. டிவிஎஸ்.
ஆமா, இது பிரச்சனை வந்துச்சு.
ம். ம்.
அப்போ இது எதுக்காக அப்படின்னு சொல்லி இப்போ அந்த சமயத்தில் பேசப்படும் போது சொன்னாங்க, கடவுளாகவே பூஜிக்கப்படுகிறவர்.
ம்.
அப்படி பூஜிக்கப்படுகிற கடவுளாகவே இருக்க பூஜிக்கப்படுகிற ஒரு கடவுளை நம்முடைய வீட்டினுடைய பூஜை அறையில கொண்டு வச்சோம்னா நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், நம்ம வந்து மேலே போனோம் கீழே இறங்க மாட்டோம் அப்படின்றதால கொண்டு வச்சிருக்காங்கன்னு இது பெரிய பிரச்சனையாச்சு.
ம். ஓஹோ!
அப்புறம் அது வந்து ஒரு வீட்டுக்கு போகலை, குளத்துல போடப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த சமயத்தில் அங்கே இணை ஆணையராக இருந்த கவிதா தான் அந்த பிரச்சனையை, காவேரி அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க தான் அதை வெளியே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பொன்மாணிக்கவேலு பலரை கைது செஞ்சாரு.
ம். ம்.
கடைசியில் வேணு சீனிவாசன் பக்கத்தில் வரும்போது அப்படி நின்று போயிட்டாரு, நின்று விட்டு விட்டுட்டு போயிட்டாரு.
வண்டி நின்றுச்சு. ம்.
அப்போ பிரபலங்கள் பக்கத்தில் வரும்போது அதை விட்டுறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எது திருட்டு அப்படின்றது இருக்குல்ல, எது திருட்டு?
ம். ம், ம்.
இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. எனக்கு வந்து நூறு ரூபாய் டெய்லி என்னால் சம்பாதிக்க முடியும். அப்போ என்ன, நான் அந்த நூறு ரூபாய் வச்சு அந்த காலத்தை ஒரு ஒரு நாள் காலத்தை கடத்த முடியுமானா முடியாது.
ம்.
அப்போ எனக்கு ஒரு டெய்லி இரநூறுபா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நான் நூறு ரூபாய்க்கு ஆசைப்படுறேன்.
ம், ம்,
அப்ப அந்த நூறு ரூபாயை வந்து நேர்மையான வழி இல்லாம நேர்மைக்கு புறம்பான வழியில அந்த நூறு ரூபாயை நான் பெற்றேன்னு சொல்லி சொன்னா அதுதான் தவறு, அதான் திருட்டு, அதான் திருட்டு.
திருட்டு.
அப்ப இது பணத்துக்கு மட்டும்தான் இதா?
நிச்சயமா, நிச்சயம். நிச்சயமா.
பணத்துக்கு மட்டும்தான் இதா?
பணக்காரர்களுக்கு மட்டும் தனி ஒரு ம்.
இல்ல சொல்றேன், நான் இப்போ ஒரு நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் எடுத்துறேங்க. ஏன்னா அந்த நூறு ரூபாய் எனக்கு அத்தியாவசிய தேவை.
ஆமா. ம்.
என்னால் அது இல்லைன்னா என்னால் இன்னைக்கு வாழ்க்கையை நடத்த முடியாது. அப்போ அந்த நூறு ரூபாயை வந்து மனசாட்சிக்கு விரோதமாக, சட்டத்துக்கு விரோதமாக அந்த நூறு ரூபாயை நான் பெற்றால் அது தவறு, குற்றம்.
ம்.
இப்போ இதுக்கு அதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? இவங்கள்ட்ட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, பிரபலம் இருக்குது.
ம்.
இவங்களுக்கு தேவை கடவுளினுடைய கடாட்சம் தேவை. கடவுளுடைய கடாட்சத்தை எப்படி பெறணும்?
ம்.
கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு நீ கோயிலுக்கு செஞ்சு கட கடவுளுக்கு என்னாலும் செய்யல, பூசை புனஸ்காரங்கள் செய்ய, இல்லை ப பலவிதமான மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய, இதன் மூலமாக அந்த கடவுளுடைய இதை பெற அருளை பெறணுமே தவிர நீ கடவுளுடைய அருளை பைபாஸ்ல வீட்டுல கொண்டு வந்து பெற பெறணுன்றதுக்கும் அதை நூறு ரூபாயை ஒருத்தன் சட்ட சட்டத்துக்கு புறம்பா கொண்டு எடுக்கிறான்றதுக்கும் வித்தியாசம் இல்லையே.
ம். மக்களுக்கு செய்ய ஏதோ அ ம். ம். பெரிய திருட்டு.
நீனும் சட்டத்துக்கு புறம்பா தானே கொண்டு வந்திருக்க, நீனும் சட்டத்துக்கு புறம்பா தான் கொண்டு வந்திருக்கிற.
இது மிகப்பெரிய திருட்டு.
அப்ப இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்.
எந்த வித்தியாசம்? நீங்க பாருங்க, இதை யாரு செய்யறான்னு பாருங்க.
ம்.
நூல் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். நீங்க வேணு சீனிவாசன் இருப்பாரு, கும்பகோணம் ஜெயராமன் இருப்பாரு.
நூல் புடிச்ச மாரி. ம்.
எனக்கு ஜெயராமன் வந்து என்னுடைய பிறப்பிடம் கும்பகோணம் அப்படின்னு.
கும்பகோணம் சொல்ட்டார்.
ஸோ இதை நூல் பிடிச்ச மாதிரி நூல் உங்களுக்கு தெரியும், ஒரே மாதிரி இருக்குது.
நூல்.
அப்ப இவர்கள் மட்டும் இதை பயன்படுத்திக்கிற அளவுக்கு இங்க இருக்குது.
ம். ம்.
அதை இந்த அரசாங்கமும் இந்த செல்வாக்கும் அவங்களுடைய செல்வாக்கும் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதா இருக்குது. இது சரியா அப்படின்றது ஒரு கேள்வி.
ம். இல்ல அதான் ஒட்டு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து அவர்கள் கையில தானே இருக்கு.
இது
கோயிலு, கோயிலோட சொத்துக்கள் எல்லாமே அவர்கள் கையில இருக்கும்போது
இல்ல, அதுதான் சொல்றேன், அதான் சொல்றேன். ஒண்ணு கிடையாது. நம்ம நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல ஒரு காலத்துல வந்து கோயிலுக்கு போறவங்களுக்கு தலையில அதை கட்டி மரியாதை பண்ணுவாங்க. அந்த மரியாதையவே அந்த மரியாதை பரிவட்டம் கட்டி மரியாதை பண்ணுவாங்க.
ஆ. பரிவட்டம், பரிவட்டம்.
இந்த பரிவட்டம் கட்டுவது சில சமூகத்தை சார்ந்த பெரியவர்களுக்கு கட்டப்படுகிறது அப்படின்ற ஒரு சிக்கல் வந்ததுனால சட்டப்பூர்வமாக பரிவட்டம் கட்டுவது கோயில்ல முதல் மரியாதை கொடுப்பதெல்லாம் தடை பண்ணிட்டோம், சட்டப்படியே தடை பண்ணிட்டோம்.
பண்ட.
இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பெரும்பாலான மாநிலங்கள்ல, முற்போக்கு மாநிலங்கள்ல எல்லா மாநிலங்களும் தடை பண்ணிட்டோம். அப்படி கடவுளுக்கு முன்னால் எல்லாரும் சமம்.
ம்.
அதுதானே நம்முடைய இது பண்பாடு, நம்ம கடவுளை வழிபடுகின்ற முறையும் அதுதானே.
கோட்பாடு. ஆமா. ஆமா.
அப்போ கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் இது எப்படி சமம் இல்லாம இந்த பொருட்கள் மட்டும் வீட்டுக்கு போகுது? வீட்டுக்கு போகுது. இவரை அமலாக்கத்துறை அழைத்து விசாரிப்பது, இவன் அக்யூஸ்ட், குற்றவாளி.
ம். ம்.
ஒண்ணும் இல்லைங்க, உங்க வீட்டுல ஒரு பொருள் திருடு போயிடுச்சு.
ம்.
திருடப்பட்ட அந்த பொருள் உங்க வீட்டுல இருந்து திருடு போனதுக்கு பின்னால் நான்கு நாட்கள் கழித்து என்னுடைய வீட்டிலும் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் என் வீட்டுல இருந்து எங்கேயோ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுல நான் யாரு?
அக்யூஸ்ட்.
குற்றவாளி.
குற்றவாளி. ஆ.
அது எப்படி எனக்கு வந்ததுன்னு தெரியாது. குற்றவாளி திருடி என்கிட்ட கொடுத்துருக்கலாம், அதை நான் வச்சிருந்திருக்கலாம், திரும்ப கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனா அவன் குற்ற அவன் திருடன திருடன பொருள் குற்றவாளிகிட்ட இருந்து நான் வாங்கி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சே வாங்கி வச்சிருந்தேன்னா நானும் குற்றவாளி தான்.
ம்.
இதுல ஜெயராமனுக்கு நல்லா தெரியும், இந்த பொருள் வந்து கோயிலினுடையது, கோயிலிருந்து பாலிஷ் போடுறதுக்காக பாதுகாப்பாக எடுத்து வரப்படுகிறது. இதை வந்து நம்ம அதில் மீறி தான் நம்ம வீட்டில் பூஜையில உட்கார வச்சு பூஜை பண்றதுக்காக கொண்டு வரோம்.
வச்சிருக்கோம்.
இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, நியாயத்துக்கு புறம்பானது தெரிஞ்சுதானே ஜெயராமன் ஒரு வீட்டில் கொண்டு வச்சிருக்கிறாரு.
ம். உண்ம, உண்ம.
அப்ப அப்ப அது அது குற்றவாளி தானே அவரு.
ஆமா.
அப்ப குற்றவாளி எந்த விதமான தான் குற்றம் செய்தவன் என்கின்ற பிரச்சனையே இல்லாம அமலாக்கத்துறைக்கு போய் விசாரணைக்கு ஆஜராயிட்டு வெளியே வரும்போது என்ன கொடுக்குறான் பாருங்க, கடவுள் பார்த்து பாரு, திருநவனை கூடக்கூடாது, நீ என்ன பண்ணதுல,
கடவுள் பார்த்துக்குவார்.
ம்.
நீ என்ன பண்ண? இதுல பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அரசாங்கம் தயவு செய்து இதை வந்து பார்க்கணும், இது எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கணும்.
ம்.
ஸோ நீங்கள் திருட்டினுடைய அடிப்படை இதில் தானே இருக்குது. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
இதில் முக்கிய குற்றவாளியாக இருக்கிற உன்னிகிருஷ்ணன், முராரி பாபு, இஓ எக்ஸ் பழைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இவங்களாம் அரெஸ்ட் ஆகி பன்னெண்டு பேர் உள்ளுக்கு இருக்கிறாங்க.
ம். ம்.
இவங்க அந்த பொருளை இவங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க கொண்டு வந்திருக்காங்க இவங்க தான் திருடி இருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டப்பட்டிருக்குது.
ம். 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 குற்றச்சாட்டு.
திருட்டு குற்றச்சாட்டப்பட்டு நிரூபிக்கப்படலைன்னா கூட
அ- அ- திரு திருடின பொருளை வாங்கி வச்சிருந்தாலும் குற்றம் தானே?
நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பெரியவர்களுடைய தொடர்பு இருக்குது, இவங்க வீட்டிலலாம் கொண்டு போய் வச்சு நம்ம வந்து பூஜை செய்கிறோம், இவங்களுக்கு உதவி செய்கிறோம், நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க காப்பாற்றுவாங்கன்ற நம்பிக்கை இருக்க தைரியத்துல தானே உன் வீட்டுக்கு கொண்டு வந்தான்.
ம். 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 அவங்க வராங்க. ம்.
உன் வீட்டுக்கு இல்லைன்னா எல்லார் வீட்டுக்கும் என் வீட்டுக்கு கொண்டு வர சொன்னா கொண்டு வந்துருவானா?
நிச்சயமா.
கொண்டு வந்துருவானா? அப்போ நீ ஒரு சமூகத்தில் அந்தஸ்து பெற்றவன், பெரிய ஆளு, நீ வந்து தப்பு செஞ்சா தப்பு கிடையாது, ஆனா பெரியவங்க செஞ்சா பெருமாள் செஞ்ச மாதிரி அப்படின்ற மாதிரி நீ சமூகத்தில் அந்தஸ்து பெற்றவன், பணம் செல்வாக்கு பெற்றவன், ஒரு நடிகராக இரு இருக்கிறதுனால அரசியல்வாதிகள் அதிகார வர்க்கத்தில் எல்லாத்தையும் செல்வாக்கு உனக்கு இருக்குது.
ம். பெருமாள் செஞ்ச மாதிரி. ம்.
அதனால உன் வீட்டுக்கு அதை கொண்டு வந்தா நாளைக்கு ஒரு சின்ன சிக்கலானா கூட நீ அவனை காப்பாத்திடுவேன்ற தைரியம் இருக்க போய் தான் உன்கிட்ட கொண்டு வரான்.
நீ காப்பாத்துவ.
அதுவும் இல்லாமல் அதை கொண்டு வரதுக்கு உன்கிட்ட ஏதாவது பணப்பலனும் அடைஞ்சிருப்பான், இல்லைன்னு இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இது வந்து குற்றம் செய்வதற்கு தூண்டுறது தானே, தூண்டுறது தானே.
நிச்சயமா.
அந்த குற்றம் செய்யறதுக்கு நீ தூண்டுறது தான் அடுத்து அதுல இருந்து நான் தங்கத்தையே சுரண்டி எடுக்கிற எண்ணத்துக்கு கொண்டு வருது கொண்டு வருது கொண்டு வருது.
அவன் அவன் பார்த்துட்டான். அவன் அடுத்த இடத்துக்கு போயிட்டான் அடுத்து. ஆமா, ஆமா.
அப்போ இதுக்கு குற்றத்துக்கு அடிப்படையாக இருந்த ஒன்னே என்ன செய்வது அப்படின்றது இருக்கு.
ம். ம்.
அதனால தயவு செய்து இந்த விஷயத்துல அரசு வந்து அரசும் சரி, இல்லை இதை விசாரிக்கின்ற புலனாய்வு அமைப்புகளும் சரி, இது அந்த கோணத்தில் விசாரிக்கணும்.
ம்.
சும்மா ஏதோ ஒரு குற்றத்தை நிரூபிப்பதற்கு இவனை சாட்சியா பயன்படுத்தி விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு விட்டுறக்கூடாது அப்படின்றது நம்முடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள்.
ம். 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 நிச்சயமா. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க அந்த நூல் பிடிச்சுன்னு சொல்லும்போது இவர்களின் பங்கு எல்லா இடத்துலையும் இருக்குல்ல.
ம் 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 ம்
அதிகாரத்தை வளைத்து தன் பக்கம் எடுத்துக்கொண்டு நீங்க வந்து கோயில் கருவறையில உள்ள நுழையிறதே குற்றம், உள்ள நுழையக்கூடாது, அதெல்லாம் அவர்கள் தான் செய்யணும், ஆகம விதிப்படி இது கிடையாது, அதுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற நீங்க, இது ஆகம விதியா?
ம் இது இது ஆகம விதியா?
அது ஆ.
ஆகம விதியா? நீ கொண்டு வந்து உன் வீட்டில் வச்சு பூஜை பண்றது ஆகம விதியா?
ஆகாத விதி இது. ஆ.
அப்போ இவனை எவ்வளவு தூரம் தண்டிக்க வேண்டிய தேவை இருக்குதுன்னு பாருங்க.
ம். அப்ப இதுல நீங்களே யாருமே குரல் கொடுக்க மாட்டீங்க. அப்ப இந்த இந்த கடவுளை வந்து ஒருத்தர் வந்து சுத்தம் இல்லாதவர், அவர் வந்து பூஜை புனஸ்காரம் செய்யாதவர், அவர் கடவுள் பக்கத்துல நிக்க கூடாதுன்னு சொன்ன நீங்க எடுத்து கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துருக்கீங்கன்னா இது
ம் ம் எல்லா வயது பெண்களும் கோயிலுக்கு போலான்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னும் ஆகமங்களை ஆகமங்களை கடைபிடிக்கின்ற நடைமுறைகளை காரணம் காட்டி அதை தடுத்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒன்பது நீதிபதிகளை கொண்ட சிறப்பு அமர்வை அமைச்சு அமைச்சு அதை விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கு.
ஐயப்பன் கொண்டு. ஆமா, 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 ஆமா.
ரிவிஷன் பெட்டிஷனை விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆகமத்திற்கு பொருந்தாத வீட்டில் வச்சு கோயில்ல இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் கும்பிடுகின்ற கடவுள், கடவுளுடைய பொருட்களை வீட்டில் கொண்டு வந்து வச்சு கும்பிடுறதுன்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய அத்துமீறல், எவ்வளவு ஆகம விதிகளுக்கு எவ்வளவு முரணானது.
ம். கும்பிடு. ஆ. இது ஆகம விதியில இருக்கா? ஆ. ம்.
அப்ப இது குறித்து யாரு குரல் கொடுக்கிறது? நீங்க பாருங்க, ஒரிசா தேர்தல் வரும் பொழுது அங்க அதிகாரத்தில் அதிகாரம் செலுத்தினார், ஆட்சியில் அதிகாரம் செலுத்தினார் பாண்டியன்ற தமிழ்நாட்டுக்காரன்ற ஒரே காரணத்துக்காக ரத்தன் பண்டானுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி தான் பேசினாங்கல்ல பேசினாங்கல்ல அந்த அவன் அந்த பேசின வாய்கள் எல்லாம் இப்ப எங்க போயிருக்குது?
ம். ஆ. திருடர்கள். ஆ. ம். ஆமா. வாயில. ம். ம்.
இதை பத்தி யாராவது பேசுறாங்களா?
நிச்சயமா.
யாரும் பேசுறது இல்லை. அப்போ தயவு செய்து இதை அரசியல்வாதிகள் இன்னைக்கு இப்படி இருப்பாங்க, நாளைக்கு வேற ஒரு மாதிரி, இப்ப தங்களுக்கு தங்களுக்கு தேவை என்றால் ஒரு மாதிரி பேசுவாங்க, தேவையில்லைன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க.
ம். சாதகமா.
ஆனால் விசாரணை அதிகாரிகள் நேர்மையாக நடந்து இந்த மாதிரி விஷயத்துல ஜெயராமன் செய்தது தவறு அப்படின்றது வெளிப்படையா தெரியுது.
ம்.
நீங்க அவங்களுடைய முறையிலே போனா ஆகமதிகளுக்கு முரணா கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு, குற்றம் செய்ய தூண்டிருக்கிறாரு, திருடப்பட்டதா இப்ப பத்து கிலோ தங்கம் ஏதோ காணாம போயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இவர் வீட்டுக்கு வரும்போது பத்து கிலோ தங்கம் இருந்திருக்கும்ல, அதுக்கப்புறம் தானே காணாம போயிருக்கு, அந்த பொருள் இவர் வீட்டுல இருந்தானே காணாம போயிருக்கு.
ம். காணாம இருக்கு.
அப்ப இவரும் உடன் குற்றவாளியா மாறுகிறார். அதனால நம்ம வலையொலி மூலமாக நம்ம வந்து இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு வைக்கின்ற வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து இதை வந்து ஒரு இவர் குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிகிற வெளிப்படையான உண்மையா இருக்குது.
உண்மை, உண்மை.
அந்த கோணத்துல விசாரணை நடத்தி இதுல ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பெரிய மனுஷனுக்கு இந்த மாதிரி குற்றத்தை செய்வதற்கு தூண்டுதலுக்கு செய்யாம ஒதுங்கி நிற்பாங்க.
சின்ன தூண்டுறது. ம்.
அதனால இதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
இல்ல அவர்களுக்கு என்னன்னா, தொடர்ச்சியாக என்னன்னா, இந்த சட்டமோ, இதுவோ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்
என்னை வந்து அ அ எப்படி சொல்றது? வலை இதை வந்து ஈஸியா வளச்சிரலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்கிற ஒரு எண்ணம் தொடர்ச்சியா நீங்க சொன்னீங்க இல்லையாண்ணே, அந்த சிலை திருட்டுலேருந்து, சிலையை வீட்டுக்கு எடுத்துட்டு போனதுலேருந்து, இல்ல இவர்கள் ஒவ்வொரு கோயிலு கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனையும் எடுத்து கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து வெளிநாடுகள்ல பல சிலைகள் போயிருக்குங்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு முக்கிய காரணமா இருந்தது, அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கும் அதுல பங்கு இருக்குங்கிறாங்க.
இல்லை, நீங்க உள்ளுக்கு இருக்கிற முக்கியமான பொருள் இல்லையா கடவுள் சிலை அப்படின்றது, அது மாறி இருக்கு.
ம். ம்.
திருடப்பட்டதுன்னா திருடப்பட்டதுன்னு தெரிஞ்சிடும். அப்ப ஏதோ ஒரு சிலையை வச்சுட்டு பிரதானமான பழைய சிலையை எடுத்துட்டு போய் தான் வெளிநாடுகளுக்கு கொண்டு போயிடுறாங்க.
இன்னொன்னு. ம்.
அப்ப அதனுடைய மாற்றம் இருக்கிறது அங்க யாருக்கு தெரியும்?
ம். அங்க இருக்க தெரியாது, தெரியாது.
வெளியே இருந்து சாமி கும்பிடுற நமக்கு தெரியாதுல்ல, உள்ளுக்கு இருக்கவங்களுக்கு தானே தெரியும்.
நிச்சயமா.
அப்ப இதையெல்லாம் கரு கருத்தில் கொண்டு கணக்கில் கொண்டு இந்த விசாரணை அதிகாரிகள் இந்த விஷயத்துல கவனமாக விசாரித்து இந்த மாதிரி தப்பும் செஞ்சுட்டு ஊர்ல நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி பத்திரிகைகளுக்கெல்லாம் கொடுக்குற பேட்டி கொடுக்குற அளவுக்கு இருக்கிற இந்த மாதிரி ஆட்களை தண்டிச்சாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தவறு செய்கிறவர்கள் இவருடைய துணை கிடைக்காதுன்றதுனால தவறு செய்யறதுக்கு பயப்படுவான்.
ம். ம். நான் தான் பெரிய ஆள். ம்.
கடவுள் சிலைகளாகட்டும் கடவுள் பொருட்களாகட்டும் எல்லாமே ஒழுங்கா இருக்கும் அப்படின்றத நம்முடைய அருந்தமிழ் வலையொலி மூலமாக நம்ம உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
ம்.
நன்றி.
மிக்க நன்றிண்ணே.